அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற சாரி வந்து பிரீமியம் குவாலிட்டி காட்டன் சாரி தான். இது வந்து டிஜிட்டல் பிரிண்டோட வருது. ஒரே கலர் மாதிரி தெரியும், ஆனா அதுல குட்டி குட்டியா வேற வேற டிசைன் இருக்கும். இது டை டைப்ல தான் கலர் பண்ணியிருக்காங்க. இந்த சாரி வந்து நிறைய கலர் இருக்கு. நீங்க வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் உங்களுக்கு இதுல என்ன மாதிரி டிசைன் கலர் இருக்கு அப்படிங்கறது தெரியும். கொஞ்சம் டிஃபரெண்ட் கலர்லாம் சூப்பரா கொடுத்துருப்பாங்க. இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்டாவே இருக்கும். இதோட ரேட்டுன்னு பாத்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தான். இது வந்து வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். இதுக்கு பிளவுஸ் கிடையாது. நிறைய கலர் இருக்கு. அந்த காம்பினேஷன் சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆபீஸ் போறவங்களுக்குலாம் ரொம்பவே சூட் ஆகுற சாரி. அதே மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க, வயசானவங்க, ரெகுலரா சாரி கட்டுறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பியூர் காட்டன் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாங்க. இந்த சாரி மெயின்டெனன்ஸுங்கிறது ரொம்ப கம்மி தான். இது வந்து நீங்க வந்து ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனா ஆஃபீஸ்க்கு போகும்போது யூஸ் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டில் இருக்கீங்கன்னா நீங்க ஸ்டார்ச் போடாம நார்மல் வாஷ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கம்மியான சாரி கிடைக்கும் போது, ரேட்ல கிடைக்கும் போது நீங்க இதை நிறைய வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸ் போறவங்களுக்கு விதவிதமா சாரி கட்டிட்டு போறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டியான சாரீஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துருங்க. இதுல எல்லா சாரியும் வீடியோவா போட முடியாது அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் இருக்கு. அந்த கம்யூனிட்டி குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட் வந்துட்டு இருக்கும். அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்ப நீங்க ரீசெல்லரா இருந்தீங்கன்னா நம்ம ரேட்டு கம்மியாவே நம்ம சேல் சாரீஸ் வாங்கிக்கலாம், வாங்கி சேல் பண்ணிக்கலாம். அதுக்கு நீங்க குரூப்ல கம்யூனிட்டி குரூப்ல ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு டெய்லி என்ன மாதிரியான அப்டேட்ஸ் வருது அப்படிங்கறத நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். அதுல போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுல கலர் ஒரே மாதிரி தெரியும், ஆனா டிசைன் கொஞ்சம் வேற வேறையா இருக்கும். அதை நீங்க கவனிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. நீங்க சாரி ஆர்டர் பண்ணணுங்கிறதுக்காக தான் வீடியோ பார்க்கணுங்கிறது கிடையாது. என்ன மாதிரியான சாரி இருக்கு, அதுல என்ன மாதிரி டிசைன் வருது, என்ன மாதிரி பிரிண்ட் இருக்கு, என்ன மாதிரி வீவிங் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா எவ்வளவோ வெரைட்டியான சாரிகள் இருக்கு, எவ்வளோ டிசைன் இருக்கு. அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கடையில போயிட்டு எல்லாத்தையும் நம்ம எடுத்து காட்ட சொல்ல முடியாது. இந்த மாதிரி வீடியோஸ்ல பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய சாரீஸை பத்தி தெரியும், டிசைனை பத்தி தெரியும், மெட்டீரியலை பத்தி தெரிஞ்சுக்க முடியும்.
நீங்கள் ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்டர் போட்டதுலேருந்து அஞ்சுலேருந்து ஆறு நாள் ஆகும் உங்களுக்கு சாரீ கையில் வர. சாரீ கையில் வந்ததும் அதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துக்காங்க. அந்த ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம், அதுக்காக தான். அதே மாதிரி கலர் டிசைன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலர் பிடிக்கல டிசைன் பிடிக்கலன்னா ரிட்டன் கடை வாங்க மாட்டோம். வீடியோ கண்டிப்பாக எடுத்து வச்சுக்கணும், அப்போ தான் உங்களுக்கு ரீப்ளேஸ் ஆகும். இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால கண்டிப்பாக வீடியோ எடுத்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் வராது. எப்போவாச்சும் வந்துச்சுன்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது நீங்கள் வந்து டிசைன் வந்து பாடி ஃபுல்லாகவே இதே மாதிரி தான் இருக்கும். பல்லுவும் இதே டிசைனில் தான் இருக்கும். சாரி மொத்தமும் ஒரே மாதிரியாக தானே இருக்கும். பல்லு வேற வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.